உப்பா இங்கே பாரு. டேய் வெளி இங்கே பாரு, வெளியே கூட்டிகிட்டு போச்சுல்ல. ஆ இங்கே வா. இது என்னது வாயெல்லாம் மண்? ஆ மண் சாப்பிட்டியா? மண் சாப்பிட்டியா? இங்கே பாரு, எந்த செடிக்குள்ளே போன? எந்த செடிக்குள்ளே போன? இங்கே பாரு, செடிக்குள்ளே போய் இங்கே பாரு, நாய் உருவி எல்லாம் மண் வேற சாப்பிட்ருக்குற. ஆ இங்கே பாரு, உடம்பு பூரா உடம்பு பூரா செடியோட இது. ஆ டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கிற? டேய் டேய் ஏ பையு, இதெல்லாம் கேட்க மாட்டியே நீ? ஆ இதெல்லாம் கேட்க மாட்டியடி? என்னடா பண்ணி வச்சிருக்கிற? உடனே திரும்பிக்குவா நாக்கு. டேய் டேய் சரி நான் போகிறேன், நான் போகிறேன், வெளியே போகிறேன், வெளியே போகிறேன், வரியா? இன்னும் இருக்க போய் செடிக்குள்ளே போய் ஆடிட்டு வரியா மண்ணு திங்க? ஆ ஏண்டா வெளியே கூட்டிகிட்டு போனால் மண்ணு தின்னுட்டு வருவிய நீ? ஆ இங்கே பாரு, மூஞ்சியே எது, மூஞ்சியே எது, மண்ணு தின்னுட்டு வந்திருக்கிறியா? ஆ கொழுப்பு தானே உனக்கு? உடனே இவ வந்துடுவா. அவனை ஒன்றும் நான் பேசல, எடு. அவனை ஒன்றும் பேசல, ரொம்ப தான் பாசம். ஆ ரொம்ப தான் பாசம் உனக்கு. அவனை திட்டின திட்டின உடனே வந்துட்டு இருக்கிறிய நீ. ஏன் பையோ அவனை எதுவுமே பேசக்கூடாதா? அடியே அடியே உன்னை தாண்டி உடனே இவன் வந்துடுவான். ஆ இவனை பேசுனா அவ வர்றா, அவனை பேசுனா இவ வர்றா. ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க மாற்றி மாற்றி? ஆ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சீன் போடுறீங்களா? ஏண்டா சீன் போடுறீங்களா? சீன் போட்டுருக்குறீங்களா ரெண்டு பேருமே? ஆ உனக்கு கொழுப்பு தானே? உனக்கு கொழுப்பு தானே? கொழுப்பு தானே? ஆ ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அடிக்க வேண்டாம் மாமா. அடிக்கல அடிக்கல அடிக்கல, அவனை அடிக்கல, விடு. அவனை அடிக்கலடி, மிரட்டின அவ்வளோதான். ஒரு மண்ணு தின்ட்டு வந்திருக்கிற, அப்போ மிரட்டக்கூடாதா? ஆ சரிங்க பாரு. ஏய் உனக்கு கொழுப்பு தானே? கொழுப்பு தானே? உன்னையா உன்னைய என்ன பண்ணுறேன் பாரு, உன்னைய உன்னை என்ன பண்ணுறேன் பாரு. ஆ அடிக்கிட்டா அடிக்கிட்டா? ஏய் கொழுப்பு வெளியே கூட்டிகிட்டு போனால் கொழுப்பு.